Bigg Boss season நைனோட title வின்னரான divya கணேஷோட lover யாரு, divya இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது நாள் வரைக்கும் பிக் பாஸ்ல எவ்வளவு சம்பாதிச்சாங்க உள்ளிட்ட பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. bigg boss வீட்ல divya மொத்தம் எழுபத்தி ஏழு நாட்கள் இருந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காங்க. சோ எழுபத்தி ஏழு நாளைக்கு மொத்தம் இருபத்தி மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பணமா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து பிரைஸ் மணி வின் பண்ணியிருக்காங்க. அதோட அவங்களுக்கு ஒரு காரையும் கிஃப்டா கொடுத்திருக்காங்க. சோ மொத்தமா வந்து எழுபத்தி மூணு லட்சம் பணம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து bigg boss வீட்டுக்குள்ளார வந்து divya ஒருத்தர் லவ் பண்றதாகவும் தனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பா வாட்டர் மெலன் தான் கிட்ட பழகுற விதம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. திவ்யாவை பொண்ணு கேட்க வரதாகவும் அவங்க லவ் பண்றதாகவும் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சுத்திட்டு இருந்தாரு. சோ இதனாலேயே நான் கௌதம்னு ஒருத்தரை லவ் பண்றேன், அவர் வெளியே இருக்காரு அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால திவ்யாவோட ஸ்டோரியில ஜீன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி பல இமேஜஸ் இருக்கு. ஸோ இதை பார்த்து ரசிகர்கள் இது திவ்யாவோட பாய் ஃப்ரெண்ட் தான், அவங்க பேர் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சில இமேஜஸை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் divya ரசிகர்கள் அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே சுத்த பொய் அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுத்துட்டு வராங்க.